வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு என்னோடய தோட்டத்தை காட்ட போகிறேன். முதலும் காட்டியிருக்கிறேன், இப்போ இன்னும் கூட வளர்ந்துட்டுது எல்லாம். உங்கள் நடைக்க காட்டினா அப்புறம் பூக்கைக்க காட்டினா இப்போ வளர்ந்து காய்ச்சி இருக்குது எல்லாம். பாருங்க, இது சின்ன நட்ட செவ்வந்தி, இது நல்லா பெருசாக வளர்ந்துட்டுது. இன்னும் மொட்டு வைக்கல, மொட்டு வச்சு பூக்கிற நேரம் காட்டுறேன். இதுதான் நான் சின்னதாக நட்டு பூத்திருந்த தக்காளி. பாருங்க எப்படி காய்ச்சி இருக்குதுண்டு, பெரிய காய். அதே மாதிரி இது இங்கே இதுக்குள்ளே காய்ச்சிருக்குது, பூக்களும் இருக்குது. இந்த பாருங்க, இது எவ்வளோ பெரிய காயண்டு. இது வந்து கத்தரி கண்டு, இதுவும் கத்தரி தான். இப்போ தான் வளர்ந்து கொண்டு வருது. இதுவும் தக்காளி தான். என்னென்னு சொன்னால், நான் பழைய மண் இருந்ததுன்னுட்டு அது நான் புது மண்ணோட கலந்து வைக்கல, அந்த பழைய மண்ணுக்குள்ள இருந்தும் தக்காளி கண்டுகள் வளர்ந்தது எனக்கு. அதைத்தான் நான் இப்போ புரிம்பு புரிம்பா எடுத்து நட்டு வச்சிருக்கிறேன். அது இன்னும் பூக்கலை, இனி தான் பூக்கும். இடம் பத்தாது, அதுதான் இங்கே இவ்வளவுதான் இடம். இங்காலையும் இவ்வளவுதான் இடம். இதுக்கெல்லாம் இந்த தோட்டம் இருக்குது. இதெல்லாம் செவ்வந்தி. இதுதான் முன்பக்கம் இருக்கிற என்னுடைய மரங்கள், கண்டுகள். இப்போ தக்காளி காய்ச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் பழுத்திரும். பிடுங்குற நேரம் காட்டுறேன். பழங்கள் பிடுங்குற நேரம் காட்டுறேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க.